வணக்கம், இது உங்கள் எஸ்பி தமிழ் ஆன்லைன் சேனல். தினை வகை பேக்கரி பொருட்கள் தயாரிக்க பயிற்சி வழங்கும் தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம். நான்கு நாட்கள் பயிற்சி. இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயிற்சியில் கலந்து கொள்வது எப்படின்றத பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தொடர்பாக தமிழக அரசு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீடு எண் இருபத்தி ரெண்டு பதினொன்று, செய்தி வெளியீடு பத்தொம்போது ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நான்கு நாட்கள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் வகைகள் கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் நான்கு நாட்கள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் தினை வகைகளை கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி வரும் இருபத்தி மூணு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தாறு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதி வரை காலை பத்து மணி முதல் மதியம் ஐந்து மணி நடைபெற உள்ளது. இப்பயிற்சியில் பேக்கரி பொருட்களின் ராகி நெய் குக்கிகள், சத்துமாவு குக்கிகள், கோதுமை தேங்காய் குக்கிகள், சோக்கோ திணை குக்கிகள், கம்பு கம்பு கோடா முந்திரி திணை குக்கிகள், வரகு சிறிய முந்திரி திணை குக்கிகள், சாமை திணை குக்கிகள், வரகு சிறிய முந்திரி திணை குக்கிகள், சாமை, சோளம் பிஸ்தா குக்கிகள், சோளம் பர்னாட் ஜீரா குக்கிகள், குதிரைவாலி மசாலா குக்கிகள், முழு கோதுமை ரொட்டி, பழ ரொட்டி, ராகி திணை ரொட்டி, பலதானிய ரொட்டி, ராகி சாக்கோ ரொட்டி, ராகி ப்ரௌனி, குதிரைவாலி திணை ப்ரௌனி, கருப்பு கவுனி திணை ப்ரௌனி, பல திணை வால்நட் ப்ரௌனி, டேஸ்ட் திணை ப்ரௌனி, கோதுமை plum cake, ragi chocolate cake, jowar carrot cake, சோளம் கேக், பாக்ஸ் ஸ்டைல் மற்றும் டேஸ்ட் கேக், திணை வாழைப்பழம் வால்நட் கேக், திணை வெல்லம் வெண்ணெய் கேக், முழு கோதுமை பீட்சா, முழு கோதுமை பூண்டு ரொட்டி, ராகி கருப்பு காடு கேக், பட்டர் கிரீம் பிரஸ் புட்டிங், திணை வெண்ணிலா கேக் வகைகள் எப்படி மேலும் தயாரிப்பு தயாரிப்பது பற்றி இப்பயிற்சியில் விளக்குவார்கள். சந்தைப்படுத்துதலின் அம்சங்கள், பேக்கிங், லேபிளிங் மற்றும் அதற்கான விலை வழிமுறைகள் ஆகியன கற்றுத்தரப்படும். அரசு வழங்கும் உதவிகள் மற்றும் மானியங்கள் ஆகியவை விளக்கப்படும். இப்பயிற்சியில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் ஆண், பெண், பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட குறைந்தபட்ச கல்வித் தகுதி பத்தாம் வகுப்புடன் விண்ணப்பிக்கலாம். பயிற்சியில் பங்கு பெறும் பயனாளிகளுக்கு குறைந்த வாடகையில் தங்கும் விடுதி வசதி உள்ளது. தேவைப்படுவோர் இதற்கு விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்படும். இப்பயிற்சி பற்றிய மேல் கூடுதல் விவரங்களை தெரிஞ்சுக்கிற பெற விரும்புவோர் இடிஐ டிஎன்இன் என்ற வலைதளத்தில். மேலும் விவரங்களுக்கு அலுவலக வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம், கிண்டி டிட்கோ தொழிற்பேட்டை, ஏடிஐஐ அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு. கைபேசி எண்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா eight six six eight one zero two six zero zero, அடுத்தது eight zero seven two nine one four six nine four, அடுத்தது nine nine four three six eight five four six eight. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.